வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இன்னைக்கு காலை நிலவரப்படியே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தங்கத்தோட விலை ஆயிரத்தி அறநூறும் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. இந்த சரிவு வந்து பார்த்தீங்கன்னா இன்று மிக கடுமையான சரிவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து சிறப்பாக உருவாயிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூறு ரூபாய் வந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக நூறு ரூபாவாகவே நீடிக்குது. எட்டு கிராமோட விலை எட்நூறு ரூபாவாக இருந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது எட்நூறு ரூபாயாக நீடிக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு இந்த வாரத்தில் மேலும் நம்மளுக்கு மூன்றாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூறா காணப்பட்டது. பதினாறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா காணப்பட்டது. நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டாக காணப்படுது. நூறு கிராமுக்கு இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து அதிகபட்சம் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை நம்ம வந்து இப்போ இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பதாக காணப்பட்டது. பதினஞ்சு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்து நூற்றி முப்பத்தஞ்சா காணப்படுது. நீங்கள் இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. நூற்றி இருபது ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்பது ரூபாயாக காணப்படுது. இது வந்து நாளையே நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் தொட வாய்ப்புகள் இருக்கிற சூழ்நிலையில் இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து நூற்றி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக நமக்கு வந்து நான்காயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலை கிடுகிடுன்னு சரியதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட்ஸ் இப்படி ப்ரிடிக்ஷன் கொடுக்கறதுக்கான காரணங்கள் என்னென்னங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா இந்த காரணங்களால் தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் மிக மோசமான சரிவை சந்திக்க போகிறது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் நமக்கு ரெண்டாயிரத்து அறுநூத்தி நாற்பது டாலராக சரிந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மட்டுமின்றி மேலும் இந்த வெள்ளியின் விலையும் தங்கத்தின் விலையும் தொடர்ச்சியாக சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதற்கான காரணமாக இது பார்க்கப்படுகிறது. மேலும் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது இந்த வாரத்தை பொறுத்தவரை குறைந்தபட்சம் ஒரு அவுன்ஸுக்கு நாற்பது டாலரிலிருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு நூத்தி தொண்ணூறு டாலர் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இப்படி உலக சந்தையில் தங்கத்தின் விலை பெரிதாக சரியும் போது அது உலகம் முழுவதுமே எதிரொலிக்கும். அதே போல் நமக்கு டாலரின் மதிப்பும் உச்சத்தில் காணப்படுகிறது. இப்பொழுது நமக்கு ஒரு அவுன்ஸ் குறைந்தால் நமக்கு இந்திய மதிப்பில் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு எண்பத்தி ஐந்து ரூபாய் என்று வருவதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு இது முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது.